பிரான்ஸ் மக்களை ஏமாற்றும் மோசடியாளர்கள், அடுத்த மாதம் முதல் புதிய பாதுகாப்பு நடவடிக்கை. பிரான்சில் நிலையான எண்களில் இருந்து வரும் மோசடி தொலைபேசி அழைப்புகளை கட்டுப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அண்மைய நாட்களாக இணைய அடிப்படையிலான தொலைபேசி மென்பொருளை பயன்படுத்தி மோசடிகள் இடம்பெறுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு குறிப்பிட்ட எண் அல்லது நிலையான தொலைபேசிகளிலிருந்து அழைப்புகள் வருவது போல் தோன்றும். இந்த மென்பொருள் 100% சட்டப்பூர்வமானது போன்று மக்களுக்கு தோன்றுவதால் மக்கள் இதனை நம்பி ஏமாற்றம் அடைந்து பணத்தை இழக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இதனால் உண்மையான அழைப்பாளர்களாக காட்டி மோசடி செய்பவர்கள் அவற்றை பயன்படுத்துவதை தடுக்கும் முயற்சியில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவுள்ளது. மோசடியான முறையில் வரும் தொலைபேசிகளை பாதுகாப்பதற்கான முறையில் துண்டிக்கும் புதிய செயலியை எதிர்வரும் 1ஆம் திகதி நடைமுறைப்படுத்த அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். வங்கி அதிகாரிகள் போன்று மேற்கொள்ளப்படும் மோசடியை தவிர்ப்பதே இதன் பிரதான நோக்கமாகும். அழைப்பாளரால் ஏமாற்றப்படும் அபாயம் இருந்தால் அந்த இலக்கம் கண்காணிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் துண்டிக்கப்படும். இருப்பினும் நிலையான தொலைபேசி எண் பயன்படுத்துபவர்கள் அல்லது அவர்களின் தொலைபேசியில் எண் சேர்க்கப்படாதவர்கள் மோசடி செய்பவர்கள் உண்மையான ஆலோசகர்களாகவோ அல்லது வணிக நிறுவனங்களாகவோ காட்டுவது எளிதாகும். ஏனெனில் சில பழைய தொலைபேசிகளில் அவர்களில் எண் சந்தேகத்திற்குரியதாக தோற்றாமையே இதற்கு காரணமாகும்.